ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் எல்லோரும் கேங்காக வெளில போகிறோம் அப்படின்னு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எங்கெங்கே போகணுன்னு பார்க்கலாமா? இது எங்கள் வீட்டு கார்டன். கார்டனில் சின்ன சின்னதாக மாதுளைப்பழம், கொய்யாப்பழம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவாரூர் பெரிய கோயில் போயிருந்தோம். அதுக்கப்புறம் கலைஞர் கோட்டம் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் போயிருந்தோம். திரும்பவும் எகெயின் தாஜ்மஹால் போயிருந்தோம். தாஜ்மஹாலில் அன்னைக்கு காமிச்சதை விட இன்றைக்கி எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு. உங்களுக்கு பீச்சு, பார்க்கு, தேட்டருன்னு போய் போர் அடித்தா தாஜ்மஹால் கிளம்பி வாங்க. அதுவும் லீவ் டயத்தில் வாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்திருப்பாங்க. அதனால நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இல்லை ஃப்ரீயாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஈவினிங் டயத்தில் போங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அந்த வீடியோ வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் இதோட. பிஃபோராக போன வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போங்க. இது மாதிரி அமைதியாக இருக்கணும், உட்காந்து பேசிகிட்டு இருக்கணும் ரிலாக்ஸாக அப்படின்னா இந்த மாதிரி டயத்து, அதாவது ஈவினிங் நார்மலான டேஸில் ஈவினிங் டயத்தில் போங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் க்ரௌடு பிடிக்கும், நான் கொஞ்சம் ஜாலியாக இருப்பேன் அப்படின்னா ஏதாவது சம்மர் டைம்லாம் இருக்குல்ல, அந்த டயத்தில் போங்க. பட் உங்களோட சேஃப்டி உங்களோடது, உங்களோட பொருட்களும் உங்களோடது. சேஃப்டி தான் முக்கியம் நமக்கு. அதனால் என்ஜாய் பண்ணுங்கள், சேஃப்டியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து ஆமாம் ஒரு பதினஞ்சு பேர் தானே, அதனால் ஃப்ரீயாக சுற்றிட்டு எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து காமிச்சிருந்தேன். இந்த சம்மருக்கு நீங்கள் எங்கே வெளில போகலான்னு பிளான் பண்ணியிருந்தால் பட்ஜெட் ஃப்ரீ தான், இதில் போயிட்டு வாங்க. ஏன்னா செலவும் பார்த்திங்கன்னா நம்மளோட செலவு மட்டும்தான், டிக்கெட்லாம் எதுவும் கிடையாது. அதனால போயிட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப வரலாம். ஓகே, நீங்கள் போகிறதா இருந்தீங்க போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. பசங்களையும் அழைச்சிட்டு போங்க. ஏன்னா சம்மர் டைம்ன்றனால நல்லா அந்த ஜில் ஜில் காற்றுல நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஒரு பீச்சில் உட்காந்த மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு. பீச்சில் எப்படி ஜில் ஜில்னு காற்று வருமோ அதே மாதிரி தான் ஈவினிங் டயத்தில் இருந்தது. அதனால நீங்கள் கிட்டே இருந்தால் ஈவினிங்காகவே போங்க, தூரமாக இருந்துச்சுன்னா பகலில் போயிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் மட்டும் பண்ணுங்கள், அதுவே போதும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெசின் ஆர்ட் வீடியோ தான் அப்லோட் பண்ணுறோம், அதில் சந்திக்கலாம். பாய் பாய்.